நண்பர்களே, நிகழ்ச்சி தொடர்கிறது. சுரேஷ், அதாவது இப்போ தேர்தல் கமிஷன் சொல்லக்கூடிய அறிவிப்புகள், தேர்தல் கமிஷன் நடவடிக்கைகள் பெரிய அளவுக்கு மக்களிடம் வந்து ஒரு ஆதரவு பெறல ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஆனால் சென்ற தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ அந்த ரேஷன் கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஸ்டிக்கர் ஒட்டினது, இப்போ இப்போ கூட வந்து அம்மா குடிநீர் அப்படிங்கிற வந்து ஸ்டிக்கர் ஒட்டப்படும்லாம் தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்காங்க. இது போல முடிந்த அளவுக்கு தேர்தல் கமிஷன் தன்னுடைய சீர்திருத்தங்களை வந்து பணப்படோட வந்து அதாவது பிரச்சாரங்களை வந்து தடுக்க தானே பார்க்குது தேர்தல் கமிஷன்.
இல்ல, அதை தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப தேர்தல் கமிஷன் வந்து ஏற்கனவே இப்ப வந்து நம்ம இருக்கக்கூடிய நம்மளுடைய நாடாளுமன்ற இந்த ஜனநாயக இல்ல பல்வேறு இந்த அரசமைப்பு முறைகள்லேயே இன்னைக்கு ஒரு சில நம்பிக்கைகளை வந்து உருவாக்குற வேலைகளை வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க பணிபுரிகின்ற நீதிமன்றங்கள் அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையாக கடைசி நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரிதான் இன்னைக்கு தேர்தல் கமிஷன் மேலேயும் அப்படிப்பட்ட ஒரு பிம்பம் என்பது இருக்கு. அவர்களும் அதற்கான பிம்பத்தை பராமரிக்க வேண்டிய அவசியத்தின் காரணமாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஆளுங்கட்சியினுடைய குறிப்பான தவறுகள் அது வந்து கடுமையாக எதிர்கட்சிகளால் மற்ற கட்சிகளால வலுவா எதிர்க்கப்படுது, அது வந்து பிரபலமா பேசப்படுது ஊடகங்கள்ல வர்றதுனால அந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஏதோ ஒரு தடுத்து நிறுத்த வேண்டிய அல்ல அதன் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தேர்தல் கமிஷன் ஆளாகிறது. அது தன்னுடைய அந்த பிம்பத்தையும் பராமரிக்க வேண்டிய நிலையில் இருக்கு. அப்படிப்பட்ட நடவடிக்கைகளாகத்தான் நான் அதை வந்து பாக்குறேனே தவிர இது இதை இதன் மூலமாக இப்ப அதான் இப்ப நான் என்ன சொல்றோம்னா இன்னைக்கு ஊடகங்களோ இன்னைக்கு தொழில்நுட்பங்களோ வந்துருச்சு, இதையெல்லாம் எப்படி தே தேர்தல் கமிஷனால தடுக்க முடியும்? அப்ப அப்படிப்பட்ட சிக்கல்களை நோக்கி இப்ப தேர்தலே அறிவிக்கப்படட்டுன்னு ஆரம்பிக்கல. ஆனா எல்லா கட்சியிலும் இன்னைக்கு வந்து டிவிக்குள்ள வந்து பிரச்சாரம் போகுது. இன்னைக்கு நரேந்திர மோடி பிரச்சாரம், இன்னொரு பக்கம் இன்னைக்கு ராகுல் காந்தியை பற்றிய பிரச்சாரம் என்பதெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப இதையெல்லாம் பல ஆயிரம் கோடிகள்ல போயிட்டு இருக்க சமயத்துல இதையெல்லாம் எப்படி வந்து தேர்தல் கமிஷனால தடுக்க முடியும், இந்த வரைமுறைகளை உருவாக்க முடியும்? இதையெல்லாம் மீறி தான் இன்று ஒவ்வொரு விஷயமாக நடந்துகிட்டு இருக்குங்கிறதுனாலதான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம வெறுமனே தேர்தல் கமிஷன் அதனுடைய நடவடிக்கைகள்னு சுருக்கி பார்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் சார், அதாவது நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க ஒரு விகிதாச்சார முறை தேர்தல் முறை வந்தால் தான் வந்து இதோட பெட்டராக இருக்கும்னு சொன்னீங்க நீங்கள். அப்போ இது போன்ற தேர்தல் சிஸ்டமே ஃபெயிலியரான தேர்தல் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களா நீங்கள் இந்த மாடல் அப்படிங்கிறது?
ஆமா, நிச்சயமாக இந்த இந்த மாதிரியான தேர்தல் முறையில வந்து சிறிய கட்சியில மிகப்பெரிய பாதிப்பு. அதே போலவே இந்தியாவில பல்வேறு கலாச்சாரம் உள்ள பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய பல்வேறு மதங்கள், சாதிகள் உள்ள நாட்டுல வந்து அவருடைய உண்மையான பிரதிநிதித்துவம் வந்து சட்டமன்றத்திலயோ நாடாளுமன்றத்திலயோ இருக்கிறதே இல்லை, வரவே இல்லை. அது மிகப்பெரிய பாதிப்பு. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து ஒரு தேர்தலில் முப்பத்தி நாலு சதவீதம் ஓட்டை வாங்கியிருக்கும். அது பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதமான சீட்டுகளை பிடிச்சிருக்கும் பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும்.
இல்லை, நீங்கள் வந்து போஸ்ட் எலெக்ஷன் நீங்கள் சொல்றீங்க, அதாவது ஓட்டு எண்ணிக்கை நீங்கள் சொல்றீங்க. இப்போ தேர்தல் நடக்கும் பொழுது இந்த வேட்பாளரும் பணம் கொடுக்க தான் செய்வார், அந்த வேட்பாளரும் பணம் கொடுக்க தான் செய்வார். இப்போ இது வந்து விகிதாச்சார முறை தேர்தல் வந்த முன்னாடி எந்த அளவுக்கு மாறும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை வந்தா அந்த பணம் கொடுக்கறதுல மிகப்பெரிய மாற்றம் வந்துடாது, ஓரளவு குறைக்க முடியும். ஆனா என்னன்னாக்க அடிப்படையில் நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்த சிஸ்டம்ல வந்து உண்மையான ரெப்ரசன்டேஷன் இருக்காங்க இல்ல, இது ஒரு நல்ல முறையா இருக்காங்க, நல்ல முறையா இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கடந்த கால அனுபவமா இருக்கு. இப்ப சென்ற சட்டமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்துல கூட பாத்தீங்கன்னாக்க முலாயம் சிங் யாதவுடைய கட்சிக்கும் மாயாவதியுடைய கட்சிக்கும் ஒரு நாலு சதவீதம் அஞ்சு சதவீத வாக்கு வித்தியாசம் தான். ஆனா அது வந்து அந்த சட்டமன்றத்துல எம்எல்ஏக்களா பிரதிபலிக்கிறவர் பாத்தீங்கன்னா முலாயம் சிங் யாதவ் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீத இடங்களை வந்து பிடிச்சிட்டாரு. ஆனா மாயாவதி அந்த அளவுக்கு பிடிக்க முடியல. ஆனா வாக்கு வித்தியாசம் ரொம்ப குறைவு தான். இது மாதிரி தமிழ்நாட்டில் ஏறத்தாழ பல காலகட்டத்தில் பார்த்துருக்கிறோம். அப்ப ஒட்டுமொத்தமா வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய வாக்குக்கும் அங்கே சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே பெறக்கூடிய எம்பிக்களுடைய எண்ணிக்கைக்கு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. அதே போல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னாக்க இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குனாக்க தமிழ்நாடு முழுவதும் பரவலான அரசு கட்சியா இருக்கும். ஆனா அது வந்து ஒரு சாதியை மட்டும் நம்பிக்கக்கூடிய கட்சி கிடையாது. அப்ப நீ தமிழ்நாட்டுல வந்து சில சாதிய கட்சிகள் இருக்கு, அதுக்கு வாக்கு வங்கி ஒரு தொகுதியில மட்டும் இருக்கும், அது பெரிய கட்சி கிடையாது தமிழ்நாட்டுல. ஆனால் அந்த தொகுதியில அது வெற்றி பெற்று விடும். ஆனா அதை விட பெரிய கட்சியா இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பரவலா இருக்கிறனாலும் கூட அது வந்து இன்னைக்கு உள்ள தேர்தல் முறையில அதனால வெற்றி பெற முடியாது.
இல்ல அதான் சார், நீங்க நீங்க சொல்றது வந்து
விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இருந்தால்
தனியான என்ன
ரெப்ரசன்டேஷன் சொல்றீங்க, நீங்க பிரதிநிதித்துவம் வந்து வரலன்னு அதை ஏத்துறோம் நம்ம.
ஆமா
பட் இங்க பிரச்சனைங்கிறது இங்க வந்து பணப்பட்டுவாடாங்கிறது ஜனநாயகத்தை வந்து அரிச்சிக்கூடிய செல்லாக தான் இருக்கிறது. இது எப்படி தடுப்பது அப்படிங்கிறது எங்க கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல என்னன்னாக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பண பட்டுவாடா மட்டுமே தேர்தல் ஒரு பிரச்சனை இல்லை. பணம் பட்டுவாடா செய்தாலும் கூட மக்கள் பணத்தை பெற்றாலும் கூட இன்னைக்கு வந்து தேர்தல் நேரத்துல சில நேரம் மிக தெளிவாக தான் வாக்களிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆளுங்கட்சி எதிர்கட்சி கொடுக்கக்கூடிய பணத்தை ரெண்டையுமே வாங்கிட்டு மிக சரியா வாக்களிக்கிறாங்க. இது ஒரு பெரிய குறைபாடா இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இன்றைக்கு வந்து தேர்தல் முறையில மிகப்பெரிய பல்வேறு மோசடிகள் இருக்கு. தேர்தலில் ஒரு கேம்பிளிங் மாதிரி இருக்கு, ஒரு சூதாட்டம் மாதிரி இருக்கு. அப்ப இதுவே இதை வந்து முழுமையா மாற்ற வேண்டும். பணப்பட்டுவாடாங்கிறது ஒரு அம்சம் தான். இப்ப நீங்க வந்து மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு குறைபாட்டை சொல்றோம். ஆனா நாடாளுமன்றத்துல நம்பிக்கை வாக்கு கோருகின்ற பொழுது கோடிக்கணக்கான ரூபாய் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுக்குறாங்க.
என் நம்பிக்கை என்ன, ஒரு கேள்வி எழுப்புறதே வந்து பணம்
பாராளுமன்றத்தை பார்த்தோம்.
பணம் கொடுத்து தான் கேள்வி கேட்கணும்.
கொடுக்குறது அப்படிங்கிறதா இருக்கு. சரி, இப்ப இப்ப ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கட்சியோட அங்கீகாரத்தை ரத்து செய்ய போன்ற விஷயம் தடுக்க முடியுமா?
அதனால
நிச்சயமா அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். இப்போ தோழர் சொன்னது போல வாக்குக்கு பணம் கொடுப்பது வந்து தேர்தல் முடிவுகள் வந்து சில நேரங்களில் தான் அது தீர்மானிக்குது. பல நேரங்களில் மக்கள் வந்து உறுதியாகவே வந்து தாங்கள் எடுக்க எடுக்கின்ற முடிவை வந்து பண்ணாங்க. இப்போ அதோடு மட்டும் இல்லாம தேர்தல் கமிஷன் இது இது போன்ற பணம் கொடுத்து ஒருவேளை ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட பணம் கொடுத்திருக்காரு அப்படின்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வழக்குகளை வந்து விரைந்து முடிப்பதற்கு தேர்தல் கமிஷனுக்கு என்று சிறப்பான நீதிமன்றங்கள் வந்து கொண்டு வரணுன்றது என்னோட கருத்து. ஏன்னா இப்போ நிறைய வழக்குகள் வந்து காலம் கடந்து, இன்னும் குறிப்பா சொல்ல போனா தேர்தல் கமிஷன் விதித்திருக்கின்ற அந்த அளவுகோலுக்கு மேல அந்த அந்த குறிப்பிட்ட அந்த பண வரம்புக்கு மேல செலவு செய்கின்றவர்கள் பதவி தகுதி இழப்பார்களா என்பது குறித்த ஒரு வழக்கு இன்னும் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அப்போ இந்த பணம் கொடுப்பவர்களுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெறுகின்ற இந்த வேட்பாளர்கள் அதற்கு பிறகு உரிய முறையில் வந்து இவர் பணம் கொடுத்து தான் வெற்றி பெற்றிருக்காருன்னா அவர் மீது நடவடிக்கை வந்து விரைவாக இருக்க வேண்டும். இதை முடிக்கிறதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம், இப்போ எப்படி ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் இருக்கோ இல்லை ஸ்பெஷல் கோர்ட்ஸ் இருக்கோ அது மாதிரி தேர்தல் கமிஷனுக்கு என்று எந்த எந்த தேர்தல் முடிந்தாலும் உடனடியாக ஒரு இது சம்பந்தமான வழக்குகளை விசாரிப்பதற்கென்று ஒரு நீதிமன்றமோ அதற்கு வந்து இந்த வழக்குகளை முடிப்பதற்கு உண்டான ஒரு காலக்கெடுவும் வந்து விதிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு நிலைப்பாடு.
ம் சுரேஷ், அதாவது இப்ப பாலாஜி அவர்கள் சொன்னது போல இப்போ பல விஷயம் குறிப்பிட்டு சொன்னார். அதாவது தேர்தல் ஆணையத்துக்கென்று அதிகாரங்கள் இன்னும் கூடுதலாக கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ வந்து கட்சிகளை மீறி தேர்தல் ஆணையம் பெருசா வந்து செய்ய முடியாத நடைமுறை பாக்குறோம் நாம. ஒருவேளை தேர்தல் ஆணையத்திற்கென்று சுயேட்சையாக அதிகாரங்கள் கூடுதலாக கொடுக்கப்பட்டா இது போன்ற விஷயம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ரெகுலேட் பண்ண முடியுமா?
இல்லை, என்ன மாதிரியான அதிகாரங்கள் இல்லை என்ற கேள்வியை தான் நீங்க அப்படி கேட்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அதற்கு போதுமான அதிகாரங்கள்லாம் வழங்கப்பட்டிருக்குங்கிறதா என்னுடைய கருத்து. ஆனா அந்த அதிகாரங்கள் என்பது அதாவது இப்ப பிரச்சனை இன்னைக்கு நிலவக்கூடிய இந்த தேர்தல் அமைப்பு முறையிலேயே இந்த பிரச்சனையை தீர்த்து விட முடியுமாங்கிற கேள்விக்குள்ளேயே நான் ஏன் போறேன்னா, அதுதான் வந்து நம்மளுடைய இந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால இந்திய வரலாற்றையே நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற அரசியல் அமைப்பு முறை என்பது மக்களுடைய போராட்டங்களின் விளைவாக மக்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரியதிலிருந்து அப்படி கீழிருந்து உருவாக்கப்பட்டதல்ல. பிரிட்டிஷார் வந்து இந்தியாவில் வந்து தங்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த நிலையில் அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் போன்ற கட்சிகள் மற்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டு வருவதற்காக நம்ம சுதந்திரம் பெற்றதுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இந்த பாராளுமன்ற அமைப்பு முறையை உருவாக்கி இதனுடைய அமைப்பு முறைகளையும் தேர்தல் முறைகளையும் உருவாக்கி விட்டார்கள். அப்ப அந்த அடிப்படையிலேயே தொடர்ச்சியாக இதுல வந்து அடிப்படை மாற்றங்கள் ஏற்படாததனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக தேர்தலில் நிற்கக்கூடியவர்கள் யாருன்னா இன்னைக்கு கோடீஸ்வரர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்ற எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய சொத்து கணக்குகள் எடுத்துக்கிட்டா கோடீஸ்வரர்கள் மட்டும்தான் போக முடியும். இப்ப தோழர் ரவீந்திரநாத் சொன்ன மாதிரி க கம்யூனிஸ்ட் கட்சியை போன்றதுல இருக்கக்கூடிய எளிமையானவர்கள், நேர்மையானவர்கள், மக்களுடைய நலனுக்காக போராடக்கூடியவர்கள் இன்னைக்கு இப்போ போக முடியல. அப்ப அவர்களே இன்று வேறு வழி இல்லாமல் அதிமுகவோ இல்லைன்னா பெரிய காங்கிரஸுக்கு தவறு இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை சார்ந்துதான் இன்னைக்கு கூட்டணியை தீர்மானிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறார்கள். அப்ப இந்த பிரச்சனையினுடைய இந்த அடிநாதத்தை நோக்கி நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த பாராளுமன்ற இந்த ஜனநாயக அமைப்பு முறையிலேயே குள்ளேயே இந்த பிரச்சனையை தீர்த்து விட முடியுமா, அந்த தேர்தல் முறைகளை சீர்திருத்த முடியுமாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இதற்கு வெளியிலாக எல்லா மக்களுடைய பிரதிநிதித்துவத்தையும் கொண்டு வரக்கூடிய முறைகளை உருவாக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு சாதாரண உழைக்கின்ற மக்களா இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது இல்லை. ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த தொழிலாளர் பிரதிநிதிகளா ஏதோ ஒரு எம்பி எம்எல்ஏ ஆகிறாங்களே தவிர ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ பிரதிநிதித்துவம் இல்லை. விவசாயிகளுடைய பிரதிநிதித்துவம் இல்லை. சாதாரண பெண்கள்லாம் இன்னைக்கு வந்து அரசியல் கட்சியிலே பணக்கார பெண்கள் தான் போக முடியுது. அப்ப இந்த சமூகத்தின் அனைத்து பிரிவினர்கள், ஒடுக்கப்பட்ட இந்த மாதிரி வந்து நசுக்கப்படுகின்ற பிரிவினர்கள்லாம் தேர் தேர் இந்த ஜனநாயகத்துக்குள்ள போகணும்னா அதற்கான உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். நீங்க முதல்ல சொன்ன மாதிரி அரசியல் ஜனநாயகம் மட்டும் அதை தீர்க்காது. பொருளாதார ரீதியான சமூக ரீதியான ஜனநாயகம் என்று ஒரு முழுமையான ஜனநாயகத்தை நோக்கி இதை நாம் வந்து நகர்த்த வேண்டி இருக்கு.
ம்
அதனாலதான் இதை தேர்தல் கமிஷன் நடவடிக்கை, அதுக்கு அதிகாரங்கள் என்று நாம் இதுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வர்றதுங்கிறதுனால இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. இப்படி சுத்தி சுத்தி வரவிடுவதுதான் இன்று இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான நபர்களுடைய கருத்தா இருக்கு. இன்னைக்கு கடைசியா பாத்தீங்கன்னா கார்பரேட்களுடைய ஆதிக்கம் என்பது இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு நந்தன் நீலகேணி என்று இன்னைக்கு இந்த ஆதார் அட்டையெல்லாம் வழங்கிட்டு இருக்கிறாரு. அவர் முன்னாடி இன்ஃபோசிஸோடைய ஒரு துணை நிறுவனர். அவர் இன்னைக்கு வந்து பெங்களூர்ல வந்து காங்கிரஸ் கட்சி சார்பா போட்டியிட போறார். அப்ப இன்னைக்கு தேர்தல் என்பதே பாத்தீங்கன்னா கார்பரேட்டுகளும் இன்னைக்கு நாடாளுமன்றம் போன்றதெல்லாம் நட வந்துட்டாங்கன்னா அவர்கள் கொள்கைகளையும் திட்டங்களையும் ஏற்கனவே வெளியிலிருந்து தீர்மானித்தார்கள், இன்று உள்ளுக்குள்ளேயே வந்து தீர்மானிக்க போகிறார்கள். அப்ப நம்ம அதையெல்லாம் பேசாம தேர்தல் கமிஷன் சீர்திருத்தம் நடவடிக்கைன்னு எப்படி போக முடியும்?
ம் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க சார்.
ஆமா ஆமா.
சொன்னது இந்த நாடாளுமன்ற வட்டத்துக்குள், இந்த அரசு கட்டத்துக்குள் வந்து நீங்க தேர்தல் சீர்திருத்தம் என்ற ஒரு குறிப்பான விஷயம் தான் பார்க்க முடியாது சொன்னார் அவர். நீங்களே சொன்னீங்க விகிதாச்சார தேர்தல் முறைன்னு சொன்னீங்க. நீங்க இப்ப சிபிஎம் நீங்கள் சார்ந்துள்ள கட்சி வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட கட்சி, சிபிஐ கட்சி இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்குள் இது போல தேர்தல் முறைகளை கொண்டு வருகிறது என்று நம்புகிறதா?
கொண்டு வரணும், அதுக்கான மக்கள் இயக்கம் நடத்தணும், வெகுஜன போராட்டம் நடத்தணும், அதனால சில மாற்றங்களை உருவாக்கலாம். அதே சமயத்துல
இல்ல கொண்டு வரணும் சட்ட ரீதியாக வாய்ப்புகள் இருக்காதுங்க.
இல்ல சட்ட ரீதியான வாய்ப்பு, சட்ட ரீதியான பண்ண முடியும், அரசியல் சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து செய்ய முடியும். ஆனா அதுக்கு மக்கள் இயக்கங்களை உருவாக்கணும், எல்லா அரசியல் கட்சிகளையும் குரல் கொடுக்க வைக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா சுரேஷ் சொன்னதுல முழுமையா உடன்படுறேன். இன்னைக்கு இந்த ஜனநாயகமே ஒரு முழுமையான ஜனநாயகம் இல்ல. இன்னும் சொல்ல போனா இன்றைக்குள்ள தேர்தல் முறை சில மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கு.
இல்ல ஒரு சிபிஐ வந்து சொல்றீங்களா முழுமையான ஜனநாயகம் இல்லைன்னு சொல்றீங்க நீங்க?
ஆமா, நிச்சயமா சொல்ல வர்றேன், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, இன்றைக்கும் பாத்தீங்கன்னாக்க மிகப்பெரிய குறைபாடு இருக்கு. நீங்க பணம் கொடுக்குற விஷயத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து நாளைக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப வந்து மூணு ஃப்ரண்ட் அமைதுன்னு வச்சுங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி, மாற்று அணி என்ற மூன்று அணி இருக்குனாக்க, அப்ப வந்து தேர்தலுக்கு பிறகு யாரை வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்க கூப்பிட போறாரு அப்படின்னு பிரச்சனை இருக்குனாக்க, அன்றைக்கு வந்து குடியரசுத் தலைவருடைய தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அவர் தனித்து எந்த கட்சி அதிகமான இடங்கள் வருதோ அந்த கட்சியும் கூப்பிடலாம், இல்ல அந்த பிளாக் கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வரையறுப்பு இருக்கு. ஆனா அதை வந்து ஏற்கனவே நம்முடைய சட்ட கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒன்று சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குனாக்க, ப்ரீ போல் அலையன்ஸ் பார்ட்டிஸையும் ஒரு பிளாக்காக ஒரு பார்ட்டியாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் அதிகமான எண்ணிக்கையில நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தாங்க, அவங்க ஆட்சி அமைக்க கூப்பிட வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கிறது. அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அது உத்தரவாதப்படுத்தப்படணும். ஏன் சொல்றேனாக்க, மாற்று அணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஏராளமா இருந்தாலும் கூட இண்டிவிஜுவலா அவங்களுடைய கட்சியுடைய உறுப்பினர் வந்து குறைவாக தான் இருக்கும். தனித்தனி கட்சியுடைய
சார், இப்போ இவ்வளவு விஷயம் சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு இருக்குது, குறுக்கீடு மன்னிக்கணும் நீங்க. அதாவது அணுசக்தி ஒப்பந்தம், சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய நேரடி முதலீடு போன்ற விஷயங்களுக்கு வந்து மிக எதிர்ப்பாக மிக கடுமையாக போராடினாலும் கூட அந்த மாதிரியான கொள்கைகள் வந்து நம்ம வந்து சிபிஐ கட்சி, சிபிஎம் போன்ற கட்சிகள் வந்து வெற்றி பெற முடியலங்கிறது உண்மை. அப்போ இந்த சின்ன சின்ன விஷயங்களே வந்து வெற்றி பெற முடியாத சூழல்ல மிகப்பெரிய கார்பரேட் செக்டார்கள் இயக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற செட்டப்ல எப்படி இது போன்ற மாறுதலை கொண்டு நம்ப முடியும்?
அதாவது இடதுசாரிகள் மிகப்பெரிய வெற்றியை பல இதில் நம்ம நடத்தியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனாக்க இந்தியாவில வந்து ஆர்டி ஆக்ட் வர்றதுக்கு காரணமா இருந்திருக்கிறோம்.
ம் ம்
அதே போல கிராமப்புறத்துல உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு திட்டத்தை உருவாக்குறதுக்கு இடதுசாரிகள் தான் அந்த ஃபர்ஸ்ட் யூபிஏ கவர்மெண்ட்ல குரல் கொடுத்து குரல் கொடுத்தோம். அது மாதிரி பல்வேறு தடையில வந்து நாங்கள் போட்டு பல்வேறு சாதனை வந்து மோசமான திட்டங்கள் வராமல் தடுத்திருக்கிறோம். அதெல்லாம் வந்து யூபிஏ ஒன்ல நாங்கள் செய்த சாதனை சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் என்ன சொல்றேன்னாக்க, இந்த தேர்தல் சீர்திருத்தங்களை நீங்க செய்ய முடியுமான்னு கேட்கறீங்க. இதுக்கு வலுவாக இடதுசாரி கட்சியில் குரல் கொடுக்கிறோம். அது மக்கள் மத்தியில் போய் மக்கள் மத்தியில் போகின்ற பொழுது, மக்கள் அதுக்காக போராடுகின்ற பொழுது நிச்சயமா அதிலே மாற்றம் வரும். நான் சொல்ல வர விஷயத்தை முடிச்சிடுறேன். என்ன சொல்ல வரேன்னாக்க, இன்றைக்கு வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த மாற்று அணி மிகப்பெரிய அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட குடியரசுத் தலைவர் த தலையிட்டு காங்கிரஸ் கட்சி தான் கூடுதலான ஒரு தனிப்பட்ட கட்சியாக அதிக எண்ணிக்கையில வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்காங்க, அவங்களை ஆட்சி கூப்பிட்டாலோ, அல்லது பாரதிய ஜனதா கட்சி தான் தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக அதிக எண்ணிக்கையோட நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கான்னு சொல்லி அவங்க ஆட்சி அமைக்க கூப்பிட்டாலோ அங்க என்ன நடக்கும்னா மிகப்பெரிய முறைகேடு நடக்கும்.
ம் சுருக்கமா நேரம் சுருக்கமா சொல்லுங்க.
குறிப்பா பாத்தீங்கன்னா சிறிய கட்சிகள்லாம் சிறிய கட்சிகள்லாம் அணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப மக்கள் என்ன வாக்களிச்சிருக்காங்க, பிஜேபி வரக்கூடாது, காங்கிரஸ் கட்சி வரக்கூடாதுன்னு வாக்களித்திருக்கார்கள். ஆனால் ஆட்சி அமைக்க போகின்ற பொழுது அது சிக்கல் வந்து உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு, மாற்று அணி உருவாமல் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இது போன்று பல்வேறு முக்கியமான குறைபாடு இருக்கு. அப்ப மக்கள் வந்து வகுப்பாத சக்தி ஆட்சி வரக்கூடாது, காங்கிரஸ் கட்சி ஆட்சி வரக்கூடாது வாக்களிச்சிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட கட்சியில் வாக்கு ஆட்சி வரக்கூடிய வாய்ப்பை வந்து இன்றைக்குள்ள இந்த தேர்தல் முறை உருவாக்குறது.
இது மிகப்பெரிய ஒரு குறைபாடு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
அதான் சட்ட கமிஷன் தடுக்கணும்னு சொல்லியிருக்கு, அதையும் நடைமுறைப்படுத்தணும்.
சார், நிகழ்ச்சியோட இறுதி பகுதி வந்துட்டோம். அதாவது இந்த தேர்தல் கமிஷன், இந்த தேர்தல் முறைகேடுகளை குறித்து பல்வேறு ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்க நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி. நண்பர்களே, இந்த தேர்தல் கமிஷன் வந்து பணப்பட்டுவாடை தடுக்க முடியுமா என்பது வந்து பல விஷயம் நம்ம வந்து ஆராய்ந்து பல கருத்துக்களை நம்ம வந்து வெளிப்பட்டு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அனைவரும் ஒரு ஒத்த குரல் ஒலிப்பது என்னவென்றால், இந்த பணப்பட்டுவாடா என்பது ஒரு ஆணிவேர் கிடையாது, ஒரு மூல காரணம் கிடையாது, அது ஒரு விளைவு. ஆணிவேர் எங்கிருக்கிறது என்று நாம் ஒரு அணுகி நாம் பார்த்தோம் என்றால் அது தேர்தல் முறைகளிலே இருக்கிறது. ஆகவே நம் விளைவை நம்ம நாம விட்டுவிட்டு நம்ம தேர்தல் முறைகளை சீர்திருத்தக்கூடிய நடவடிக்கைகளை மக்கள் ஒரு வெகுஜன இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்து நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாங்க பேசலாம் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய நியூ.